சீக்கு வந்த சிக்கன் மாதிரி ஆயிட்டானுங்க. அப்படி நீ அங்க என்னதான்டா பண்ணிட்டு இருக்க?
நீ வாலோட விளையாடிட்டு இருக்க, நான் தலையோட விளையாடிட்டு இருக்கேன்.
டேய், <laughs> அவர் ஆக்ஷன் கிங்னா நாங்கெல்லாம் ரியாக்ஷன் கிங்டா. ரவுடினா அது என்னடா? ஷாம்பூக்கு மாடல் மாதிரி முடி வளர்க்கணும்னு ஏதாவது சட்டமாடா? எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்ரா. நீங்கெல்லாம் டாடா சுமோல வரத்தான் பிரியப்படுறீங்க, ஓகே. ஆனா அது உள்ள உட்கார சீட் இருக்குல்லடா, அதுல உட்காராம அதனால வெளிய தலையையும் பாடியை விட்டுக்கிட்டு கையில அருவா எடுத்து ஷவுட் பண்ணிக்கிட்டே வரீங்க. இந்த கெட்ட பழக்கத்தை இன்னையோட நிறுத்திக்கிங்க சொல்லிட்டேன். ரொம்ப போர் அடிக்குதுடா, நான் பாடுறேன், கூடவே பாடுங்க. காதல் யானை வருகுது, முத்த தந்தங்கள் முட்டுது, அப்பள இதயங்கள் பத்திரம், ரேம்போ கிரேமோ. என்ன வாய்ஸ்ரா! நீங்களாம் ஏன்டா கத்தி எடுத்து குத்துறீங்க? நீங்க பாடினாலே ஊரே செத்து போயிருமேடா.
ரொம்ப நன்றிங்க சார். டாடா.
அட போயா, டாட்டாவான் பை பையான். இந்த சென்டிமெண்ட் இதெல்லாம் எவன்யா கேட்டான்? உன்னால முடிஞ்ச நம்ம தேசத்துக்கு ஒரு நல்லது செய்ய முடியுமா?
என்ன?
திரும்பி வரவே வராத, அங்கேயே இருந்து.